சுமந்திரன் அவர்கள் ஆதரவு இந்த போராட்டத்துக்கு நீங்களும் ஆதரவு அளிக்கிறதும் எதிர்காலத்தில் அரசியலிலே பாதிப்பு ஏற்படுத்தும்.
இது வந்து அரசியல் எதிர்காலம், கட்சிகளுடைய அரசியல் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிற நேரம் அல்ல. தமிழினம் அதனுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இனப்படுகொலைக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மீண்டும் இந்த இனப்படுகொலைகள் தமிழ் மக்கள் மீது நிகழாமல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நாங்கள் தமிழரசு கட்சியோடு ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் சொல்லுகின்ற விடயம், ஏன் விக்கினேஸ்வரன் ஐயா 2015ஆம் ஆண்டிலே சொல்ல வலிக்கிட்டவர் வந்து இங்கே ரெண்டு தேசங்கள் இருக்குண்டு அந்த நேரத்தில் நாங்கள் அவர் அந்த நிலப்பாட்டுக்கு நேர்மையாக இருப்பார் என்ற நம்பிக்கையில் வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாங்கள் போனாங்கள். வந்து அவர் தலைகீழாக மாறினது அது இனத்தின் துரதிர்ஷ்டம். அப்போ தமிழரசு கட்சிக்கும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன் சொன்னால், இந்த நிலப்பாட்டில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நாங்கள் சேர்ந்து பயணிக்கலாம் என்று சொல்லி, ஆனால் அவர்கள் அந்தந்த நேரம் ததுகிட்ட தத்தம் போடுறதால வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டு வந்திருக்குது. ஆனால் இனியாவது இந்த நிலப்பாடுகளில் வந்து நாங்கள் நேர்மையாக சேர்ந்து பயணிக்க முடியும் என்று சொல்லி சொன்னால், அதாவது வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் வந்து செயல்பாடுகள் அமைய முடியும் என்று சொல்லி சொன்னால், என்னை பொறுத்தவரையில் வந்து செயற்பாடுகளை பொறுத்து நாங்கள் ஒத்துழைத்து செயல்படுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இதில் இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடு ஒட்டியாட்சிக்குள்ளே எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது. ஆனால் 15, 16ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட வரைவு ஒரு ஏக்கிய ராட்சிய வரைவு. அப்போ அந்த விஷயங்கள்ல எல்லாம் ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வர முடியும் என்று சொன்னால், அந்த ஐக்கிய ராட்சியம் என்ற நிலப்பாட்டை கைவிட்டு ஒப்புக்கொள்ளணும். முதல்ல வந்து அந்த வரைவு வந்து ஒரு ஐக்கிய ராட்சிய ஒற்றையாட்சி என்றதை ஒப்புக்கொண்டு, உண்மைகளை ஒப்புக்கொண்டு நாங்கள் ஒரு பொது புள்ளியில நாங்கள் சந்திக்கலாம் என்று சொல்லி சொன்னால் முன்னுக்கு போகலாம். ஆகவே வந்து இதில் இது எங்களுடைய கட்சியின் நலனோ அல்லது வேறு கட்சிகளுடைய நலன்களோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கக்கூடாது. இனத்தினுடைய நலன் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கும்.